Hello guys, welcome back our YouTube channel. So today என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஸோ ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன product, Vera papaya vera face mask பவுடரோட review தான் இன்றைக்கி வந்து ரிவ்யூ அண்ட் டெமோ தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ட்ரையல் பேக் மாதிரி தான் வந்து ஸ்மிட்டன் ஆப்லேருந்து வாங்கினேன். ஸோ இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நான் வந்து ட்ரை பண்ணவே இல்லை. ஸோ இது வந்து எப்படி வந்து நம்ம ஃபேஸில் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் நான் வந்து வெறும் வாட்டர் மட்டும் தான் என்னோடய ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து என்னோடய ஸ்கின் கேர் கூட கம்ப்ளீட் பண்ணல. ஸோ எப்படி வந்து இது இன்ஸ்டண்ட்டாக 50 மினிட்ஸில் நம்மளோட ஃபேஸில் வந்து க்ளோ பண்ணும்போது, பிரைட்டன் பண்ணும்போது அதை வந்து லைவாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பேக்கேஜிங் வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு பேக் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேக் வந்து வரும். குவான்டிட்டி பொறுத்தளவுக்கு நிறையாவே வந்திருக்கு. இது நான் ஒன்று அப்படியே ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நான் வந்து என்னோடய பாடியில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ ஏன்னா ஃபேஸில் இது வரைக்கும் வந்து ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. ஸோ இது வந்து நல்லா ஒரு பவுடர் இதில் தான் வந்து இருக்குது. ஸோ ஒரு பவுடர் மாதிரி தான் வந்து இதோட ஸ்ட்ரெச்சர் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து வாட்டர் மட்டும் ஆட் பண்ணி நான் வந்து இதை வந்து ஃபேஸ் மாஸ்க்கை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ வந்து இதோட கொஞ்சம் வந்து நர நரன்னு இருக்கும்ல, சொர சொர சொரப்பாக நர நரன்னு இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான் வந்து இது வந்து இருக்குது. ஸோ இதை வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். இதை நான் ஜஸ்ட் வாட்டர் வச்சு மட்டும்தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணல. ஸோ நீங்கள் நார்மலாகவே நம்ம பப்பாயா வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா பிரைட்டாக இருக்கும், க்ளோயிங்காக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ பப்பாயா வந்து நம்ம வந்து நம்ம பப்பாயா பவுடராக நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் வந்து நம்ம வந்து பேக்காக வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் நான் பப்பாயா பவுடர் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வந்து டக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு ஒரு க்ளோ வேணும், பிரைட்டிங் வேணுன்றப்ப இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நார்மலாகவே பப்பாயா வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும், நல்லா க்ளோயிங்காக வந்து வச்சுருக்கோம். ஸோ நான் இப்போ வந்து என் ஃபேஸ் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். நல்லா ட்ரை ஒரு 50 மினிட்ஸில் வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து நம்ம ஃபேஸை வந்து க்ளோ பண்ணும், நல்லா பிரைட்டன் பண்ணும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து போட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணலாம்.
ஸோ அவ்வளோதான். நான் வந்து ஃபேஸ் மாஸ்க் வந்து 15 மினிட்ஸ் வந்து நல்லாவே வந்து ட்ரை பண்ணேன். ஸோ எப்படி ட்ரை பண்ணேன் அப்படின்னா வந்து என்னோடய பாடி ஹீட்லேயே வந்துட்டு நல்லா ட்ரை ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ அப்போ தான் நம்ம பாடியில் எவ்வளோ ஹீட் இருக்குது அப்படின்னு வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நல்லாவே வந்துட்டு ட்ரை பண்ணதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணும்போது நல்லா ஃபேஸ் வாஷ் வந்து அந்த மாஸ்க் வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி ஒரு ஜென்ரலாக ஒரு மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். அது இன்னும் ஒரு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு என்னோடய எக்ஸஸ் ஆயிலெலாம் வந்து நல்லாவே ரிமூவ் ஆகிருக்கு. ஸோ வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ வந்து ஃபேஸில் வந்து இருக்குது. ஸோ இந்த சைட்லாம் வந்து நல்லாவே வந்து க்ளோயிங்காக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் பிரைட்டானும் வந்து கண்டிப்பாக இந்த மாஸ்க் வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்மிட்டன் ஆப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பப்பாயா பவுடர், எந்த பப்பாயா பவுடராக இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா நேச்சுரலாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.